மனித வாழ்க்கையே இங்கு நவக்கிரகங்கள் எழுதிய சட்டம். உங்க விதியத அறிய ஜாதகத்திலே கட்டம். வந்த வினைகளை பார்த்து மனதுக்குள்ளே வாட்டம். பூஷண்ஜியின் parigarangal தந்திடுமே ஏற்றம்.
வணக்கம் நேயர்களே, திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கருங்காலி மாலை, அதாவது கருங்காலி மணி வந்து நம்ம 2004 ராஜ் தொலைக்காட்சியில் சொன்னோம். இதை அடிக்கடி நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், தற்பெருமை அல்ல. அதுக்கப்புறம் நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக அது இருந்தது. அப்போ நடுவில் வந்து அதை பற்றி பேச்சு இல்லாமல் தான், ஆனால் நம்ம வந்து நிறைய நேயர்களுக்கு கொடுத்துட்டு தான் இருந்தோம். இந்த கருங்காலி மாலை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து எல்லா உலகம் முழுக்க நிறைய இடத்துல வாங்கி போட்டிருக்காங்க, போட்டுட்ருக்காங்க, பயன்படுத்துகிறாங்க. அதை பற்றி நிறைய கேள்விகள் வந்துக்கிட்டே இருந்தது. அதற்கான பதிவு தான் இது. இந்த கருங்காலி மாலை பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எதற்காக போடுறது? நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க ரத்தனங்கள் போட்டால், கருங்காலி மாலை போட்டால் நம்ம பெரிய பணக்காரன் ஆகிடுவோம், மிகப்பெரிய வளர்ச்சி வாழ்க்கையில் வந்து. அது மாதிரி எதுவுமே ஜோதிட ரீதியாகவோ இல்லை பரிகார ரீதியாகவோ எதுவுமே கிடையாதுங்க. முதல்ல இருக்கிற வாழ்க்கை நிம்மதியாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, பொறாமை இல்லாமல், எதிர்ப்பு இல்லாமல் வாழக்கூடிய முறை, அதற்கு தான் பயன் தரத்தக்கது இந்த ரத்தனங்களாக இருக்கட்டும், கருங்காலி மாலை, ருத்ராட்சங்கள், ஸ்படிகம், இது போல் ஜேடு மாலை இருக்குது. அப்புறம் வந்து ஜேடு மாலை வந்து நோய் நொடிகளுக்காக சில விஷயங்களுக்காக போடுறது, சில வெற்றிகளுக்கும் போடுறது, இது போல் இருக்குது. இந்த கருங்காலி மாலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுருக்கமாக வந்துடலாம். ஏன்னா வந்து நிறைய ஸ்டோன்ஸை பற்றி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம். இப்போ இந்த கருங்காலி மாலை பார்த்திங்கன்னா என்ன மாதிரி பயன் தருது அப்படின்னா, இந்த திருஷ்டி, முக்கியமாக திருஷ்டி. ஏன்னா நீங்கள் என்ன தான் பண்ணாலும் ஒரு நாளைக்கு சுற்றி போடலாம், மறுநாள் திருஷ்டி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள் கழித்து திருப்பி வரும். நீங்கள் திருப்பி 2 வாட்டி சுற்றி போடுங்க, 3 வாட்டி சுற்றி போடுங்க. அதுக்கு நம்ம சிம்பிளாக சொன்ன ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துகிட்டு போங்க, ஊசியில் குத்திட்டு அப்படின்னா அது ஒரு வகையான திருஷ்டி குறையும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கருங்காலி முழுக்க முழுக்க மெயினாக திருஷ்டியை குறைக்கக்கூடியது. அடுத்தது எதிர்ப்புகள், அடுத்து கெடுக்கும் குணம் கொண்ட நபரை அடையாளம் காட்டக்கூடிய தன்மை இந்த கருங்காலிக்கு உண்டு. அதே போல் வந்து நீங்கள் சில போகிற இடங்களில் சில நெகட்டிவிட்டி இருக்கும். இந்த நெகட்டிவான விஷயங்களை நெகட்டிவ்னு சொல்கிறாங்களே, என்ன அப்படின்னா எதிர்மறை சக்திகள் இருக்கும். எப்போவுமே ஒரு எதிர்மறை இயக்கம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும் நம்மளை சுற்றி. அதை வந்து தடுக்கக்கூடிய, நமக்கு பாதிப்பு இல்லாமல் தடுக்கக்கூடிய ஒரு கவசமாக இந்த கருங்காலி பயன் தரும்.
பாருங்கள், எந்த இடத்துலையாவது வந்து நீ மிகப்பெரிய பணக்காரன் ஆவீங்க, உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டுரும் அப்படிலாம் நம்ம சொல்லலை. அடுத்தது இந்த கருங்காலி மாலை வந்து இப்போ சொல்கிறோம்ல, பில்லி சூனியம் பெரும்பகைகளை வல்ல பூதம் பாலாஸ்ரீ பகைகளும் அல்லல் படுத்தும் மடங்காமுனியும் பிள்ளைகள் தின்னும் புழக்கடை. இந்த காடுகளில் பார்த்தீங்கன்னா முனிவர்கள் தவம் பண்ணும் பொழுது இந்த கருங்காலியை அணிந்ததாகவும் ஒரு வரலாறு இருக்குது. அடுத்தது வந்து கோயில்களில் பாருங்கள், செம்மரத்தை தான் கலசத்துக்குள்ளே வைப்பாங்க. இப்போ வந்து கருங்காலியை நிறையா பயன்படுத்துகிறாங்க. ஒரு காலத்தில் ஒரு 6 கலசம் வைக்கிறாங்கன்னா நடுவில் ஒரு 3 கலசத்தில் வந்து செம்மரம் இருக்கும், மிச்சம் இதில் வந்து கருங்காலி இருக்கும். இன்றைக்கி ஹோம திரவியங்களில் கருங்காலி உண்டு. கருங்காலியில் மை செய்யக்கூடிய முறையும் உண்டு. கருங்காலி ஒரு வசியமை செய்யக்கூடிய முறை உண்டு. கருங்காலி, ஜவ்வாது, அதுக்கப்புறம் வந்து பேய் மிரட்டி, பேய் விரட்டி. உடனே பேய் விரட்டினா பேயை விரட்டுறதுன்னு நினச்சிக்காங்க, அதுக்கான பேர் யானை வணங்கி, இது போல் மூலிகைகள்லாம் சேர்த்து கருங்காலியை சேர்த்து மெயினாக கருங்காலியை வச்சு அதில் வந்து உங்களுக்கு இதை செய்யக்கூடிய முறை இருக்குது. கருங்காலியையும் மருதாணி பட்டைகளையும் சேர்த்து மருதாணி விதைகளையும் சேர்த்து செய்யக்கூடிய முறை ஒன்று இருக்குது. இது மாதிரி நிறையா சொல்லிட்டு போகலாம். கருங்காலி ஒரு விசேஷமான குணம் கொண்டது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அகோர வீரபத்திரர் வழிபாடு, சுடலைமாட சாமி வழிபாடு, முனீஸ்வரர் வழிபாடு, சிவ வழிபாடு எல்லாத்துக்குமே இந்த கருங்காலி மாலை ரொம்ப விசேஷம். இந்த கருங்காலி அணிஞ்சிருக்கும் போது மிகப்பெரிய கட்டுப்பாடுகள் எதுவும் தேவையில்லை. இது முழுக்க முழுக்க செவ்வாயோட அம்சமாகவும் கருதப்படுது. ஆனால் இது பொதுவாக பார்த்திங்கன்னா நல்லா பாசிட்டிவ் வைப்ரேஷன் உள்ளது. தியானம் செய்யக்கூடியவர்கள் கையில் எடுத்தாங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க இதோட என்னென்ன பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குன்னு. இப்போ நீங்கள் ஒரு தொழில் ரீதியாக ஒரு இடத்துக்கு போகிறீங்க, அங்கே வந்து உங்களுக்கு ஒரு வசீகரத்தன்மை. இப்போ எப்படின்னா நீங்கள் ஒரு லேண்டு விஷயம் பேச போகிறீங்க, உங்ககிட்ட ஒரு லேண்ட் இருக்குது, இல்லை லேண்டு விஷயம் நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்க, பேச போகிறீங்க. அந்த இடத்துல வந்து நீங்கள் போன உடனே உங்களுக்கு ஒரு அக்செப்டன்ஸ், பேசலாம் இவர்கிட்ட அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை ஏற்படுத்தக்கூடிய இந்த கருங்காலி. இது போல் வந்து ஒரு வசீகரத்தன்மையை அது ஏற்படுத்தக்கூடியது. ஸோ இந்த கருங்காலி மாலை பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது வந்து வெள்ளியில் கட்டப்பட்ட ஒரு மாலை. இது வியாபார நிமித்தமாகலாம் காமிக்கல, நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக. ஏன்னா முக்கியமான இப்போ விஷயத்துக்கு வருவோம். இன்னைக்கு வந்து மார்க்கெட்டில் சந்தையில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டூப்ளிகேட் தான். 95 to 98% duplicate தான். யாராவது ஒருத்தர் 2 பேர் ஒரிஜினல் வச்சுருக்காங்க. இதோட வெயிட் பார்த்தாவே தெரிஞ்சிடும். இது வந்து வேறு எதுவும் தண்ணியில் போட்டுப்பார், நெய்யில் போட்டுப்பார், மோரில் போட்டுப்பார் எல்லாம் கிடையாது. நீங்கள் வெயிட்டை பார்த்தாவே கண்டுபிடிச்சிடலாம், ஓ இது வந்து கருங்காலி தானே. ஏன்னா இந்த கருங்காலி மாலையை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரிஜினல் வந்து அந்த பார்த்தாவே தெரிஞ்சிடும். அதோட தக்கையாக இல்லாமல் நல்லாவே ஒரு ஸ்டெபிலிட்டியோடு இருக்கும். இது வெள்ளியில் வந்து கப்பு போட்டு தான் இதை கட்டி வச்சுருக்கு. வெள்ளி வந்து சுக்கிரனுடைய அம்சம். இப்போ இந்த செவ்வாயோடைய அம்சம், இதில் குருவுடைய அம்சம் அடங்கி இருக்கிறதா ஒரு ஐதீகம் உண்டு ஆக்சுவலாக. ஸோ இதை வந்து இந்த குருவுடைய மூல மந்திரங்களை மட்டும் சொல்லி கருங்காலியை வந்து ஹோமத்தில் போடக்கூடிய ஒரு முறையும் உண்டு. கல்விக்கு ஓரளவுக்கு சிறந்தது. அதே போல் வெளியில் போகக்கூடிய இடங்களில் ஒரு கவசமாக இது செயல்படும். பார்த்திங்கன்னா இதை வந்து கழுத்தில் போட்டு நீங்கள் தியானம் பண்ணும்போதோ இல்லை வெளியில் போகும்போது வரும்போதோ ஒரு முழு பாதுகாப்பு கவசமாக செயல்படும். ஏன்னா இதை பற்றி நிறைய விளக்கங்கள் கேட்டதாக சொல்லணுங்கிறதுக்காக இந்த பதிவு. அது இதுவரையில் நம்ம வந்து ஒரு தொலைக்காட்சியிலையும் சரி, யூடியூப்லேயும் சரி, எந்த ஒரு நிகழ்ச்சியிலையும் இதை காமிச்செல்லாம் நம்ம சொல்கிற பழக்கமே கிடையாது. இது ஒரு வியாபாரமாக நினைக்க தோன்றிடும். வியாபாரம்தான் அப்படியே கூட வச்சுக்கலாம். ஆனால் அதே நேரத்துக்கு வந்து முழுக்க முழுக்க வியாபார நிமித்தமாக போட்டு விளம்பரப்படுத்தி வியாபாரம் பண்ணக்கூடிய நோக்கம் நமக்கு கிடையாது. இது வந்து எப்படி ரெண்டு பதிலும் சொல்கிற மாதிரி நினைக்க வேண்டாம். அப்படி பண்ணோன்னா எப்பயோ நம்ம போட்டு ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் இந்த மணியை வந்து அலங்காரமாக காமிச்சு வியாபாரம் பண்ணலாம். அந்த நோக்கம் இல்லை. இது கர்ம வினை. யார்கிட்ட போய் சேரணும்னு விதி இருக்கோ அவங்களுக்கு தான் அது சேர சொல்லலாம். சிலர் வந்து ரொம்ப வருஷமாக போடணும் போட நினச்சிட்டு இருப்பாங்க, போடவே முடியாது. அவங்களுக்கு டூப்ளிகேட் கூட போய் சேரலாம். இந்த ஒரிஜினல் மாலை வந்து கிடச்சி போடணுன்னாலும் அதுக்கும் வந்து ஒரு அமைப்பு இருந்தால் தான் போட முடியும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த கருங்காலி மாலையோட சிறப்புகள் அப்படின்னு சொல்லப்போனால். ஸோ நல்ல விஷயம். அடுத்த பதிவிலே சந்திப்போம்.
பூவுலகம் அது இயங்க ஐம்பூதம் காரணம், மனிதகுலம் அது இயங்க நவகோள்கள் காரணம். பூதநாத தத்துவம் தேகம் சொல்வது, கோள்கள் சொல்லும் தத்துவம் பூஷன் சொல்வது. ஜோதிடம் என்றால் பூஷன்ஜி, ஜோதிடம் தானே பூஷன்ஜி, ஜோதிட திலகம் பூஷன்ஜி.
முன்வினை பின்வினை இரண்டையும் வகுத்து நல்வினை சொல்வார் பூஷன்ஜி. புண்ணிய பாவம் இரண்டையும் வகுத்து நடப்பினை சொல்வார் பூஷன்ஜி.